வணக்கம். முருகப்பெருமானை ஏன் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம்? முருகன் வேறு தமிழ் வேறு கிடையாது, இரண்டுமே ஒன்று தான். முருகன் தமிழர்களுக்கான கடவுள்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. எத்தனை எத்தனையோ தெய்வங்கள் நம்மளுடைய இந்து மதத்தில் இருக்கிறாங்க. காளி, நீலி, சுடலமாட, முண்டசுவாமி, பேச்சி, பிரம்மசக்தி, ராமர், கிருஷ்ணர், ஆஞ்சநேயர்னு எத்தனை எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் முருகன் அப்படின்னா தமிழுக்கானவர், தமிழ் கடவுள், தமிழர்களுக்கான கடவுளுங்கிறோம் இல்லையா? அதற்கான ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு இது சொல்லுவாங்க. இப்போ சிவபெருமான் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா கைலாய மலையை சொல்லுவாங்க. சிவபெருமான் எப்போவுமே கைலாய மலையில தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி. ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படின்னு சொன்னால் கிருஷ்ண ஜென்ம பூமியான உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மதுராவில் பிறந்தாருன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ ராமர் அப்படின்னு சொன்னால் ராம் ஜென்ம பூமியான அயோத்தியில் ராமர் பிறந்தாருன்னு சொல்லுவோம். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமான் சிவபெருமானோடு அந்த ஞான பழத்துக்காக நாரதர் ஒரு பழத்தை கொடுத்துருப்பாரு, அதை பிச்சு கொடுக்கக்கூடாது. அந்த கதையெல்லாம் நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? உலகத்தை யார் வேகமாக சுற்றி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழங்கிற மாதிரி முருகப்பெருமான் வேக வேகமாக மயில் எடுத்துட்டு உலகத்தை சுற்றுறதுக்கு கிளம்பிடுவாப்புல. விநாயகர் புத்தி கூர்மையாக அம்மையும் அப்பனும் தான் உலகம்னு சொல்லி சிவனையும் சக்தியையும் சுற்றி வந்து பழத்தை பெற்றுருவார். இந்த கதை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்போ உடனே தாய் தகப்பன்ட்ட முருகப்பெருமான் கோவப்பட்டு வந்த நின்ன இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பழனி மலை. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய படைப்பின் நோக்கமே பார்த்தீங்கன்னா சூரபத்மனை வதம் செய்யணும் அப்படிங்கிறது தான். சூரனை வதம் செய்த இடம் திருச்செந்தூர். அதுக்கப்புறம் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணங்கள், வள்ளியை மணந்த இடம் திருத்தணி, தெய்வானையை மணந்த இடம் திருப்பரங்குன்றம். சிவபெருமானுக்கே தந்தைக்கே உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான்பாங்க. அப்படி தந்தைக்கு உபதேசம் செய்த இடம் சுவாமிமலை அப்படிம்பாங்க. முருகப்பெருமான் தமிழோடும் ஔவையோடும் விளையாடிய இடம் பழமுதிர் சோலை. அந்த கதையை நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். முருகப்பெருமான் ஔவையார் பாட்டியோட விளையாடக்கூடிய அந்த விளையாட்டு, நாவல் பழத்து மரத்து மேலே முருகன் ஏறி கிடப்பாரு. ஔவையார் பாட்டியோடு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு விளையாடிய இடம் பழமுதிர் சோலை. இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கான அனைத்து இடங்களுமே முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளை சார்ந்தும் தமிழகத்தை சார்ந்துமே இருக்கும். அதனால தான் முருகப்பெருமான் தமிழ் கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுகிறார். இன்னுமே பார்த்தீங்கன்னா கல் தோன்றி மண் தோன்றாத காலத்தில் பிறந்த குடி தமிழ் குடின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போவே இருந்து முருகப்பெருமானுக்கான வழிபாடு இருந்திருக்கிறது அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் தான் சிவபெருமானுக்கான வழிபாடு, மகாவிஷ்ணுவுக்கான வழிபாடுன்னு சொல்லி அடுத்தடுத்த காளிக்கான வழிபாடு, சக்திக்கான வழிபாடுகள்லாம் வந்தது. முத முதல்ல இருந்த வழிபாடு இயற்கையின் வழிபாடாகவும், இயற்கைக்கு பிறகு முருகனை வழிபட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
முருகப்பெருமானுக்கு பிரசித்தி பெற்ற கோயில்கள், அறுபடை வீடுகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதல்லாது முருகனுக்குன்னு பிரம்மாண்டமான கோயில்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தான் ஏராளமான ஏராளமான கோயில்கள் உண்டு. அப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், வெளிநாட்டில் மலேசியாவில் இருக்குது, ஆஸ்திரேலியாவில் இருக்குது, இன்னும் நிறைய வெளிநாடுகளில் முருகப்பெருமானுக்கு கோயில் இருக்குது, அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி. நம்ம தமிழர்கள் அந்த காலத்தில் இப்போ போதி தர்மருங்கிறவர் தமிழர், அவர் இங்கேருந்து சீனாவுக்கு போய் ஒரு கலையை கற்றுக் கொடுத்து அந்த மக்களை காப்பாற்றினார் வச்சாருலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தமிழர்கள் இடம்பெயர்ந்து அங்கே முருகனுக்கான ஆலயங்களை கட்டி எழுப்பியிருக்கிறாங்க. அப்படி தான் நாடெங்கும் முருகனுடைய வழிபாடு பரவி இருக்கிறது. இருந்தாலுமே முருகனுக்கான பிரசித்தி பெற்ற ஆலயங்கள்னு சொல்லி நம்ம வந்து இப்போ வந்து வடக்க இப்போ யூபிலேயோ அல்லது டெல்லியிலேயோ அந்த மாதிரிலாம் சொல்லிட முடியாது. இருந்தாலும் டெல்லியில் கோயில் இருக்குது, யூபியில் கோயில் இருக்குது. நம்ம தமிழர்கள் அங்கே முருகனுக்கு கோயில் எழுப்பியிருக்கிறாங்களே தவிர ஆதி கோவில் ரொம்ப பழமையான கோயில் அப்படின்னு சொல்லி வட மாநிலங்களில் நம்ம எந்த கோயிலுமே சொல்ல முடியாது. முருகனுக்கான வரலாற்று கோயில்கள் எல்லாமே திருப்புகழ் பாடிய ஸ்தலமாக இருக்கட்டும், சூரனை வென்ற தலமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தான் இருக்குது. முருகப்பெருமானுக்கான வரலாறு பெரும்பாலும் தமிழகத்தில் தான் இருக்குது. அதனாலேயே முருகப்பெருமான் தமிழர்களுக்கான கடவுளாகவும் தமிழ் கடவுளாகவும் போற்றப்படுகிறார். ஏன்னா முருகன் வேறு தமிழ் வேறு அப்படி இல்லை, முருகனும் தமிழும் ஒன்றுதான், தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல அப்படிம்பாங்க. அதனால தான் முருகப்பெருமானை தமிழ் கடவுள் என்று அழைக்கிறோம், தமிழர்களுக்கான கடவுள் என்று அழைக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.